இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி அப்படின்னு பல பேர் வந்தாங்க. இதெல்லாம் தேர்தல் விதிமுறைன்னு பலவற்றை சொன்னாங்க. ஆனால் 1990ன்னு நினைக்கிறேங்க. 1990லேருந்து 1996 வரைக்கும் TN சேஷன்னு ஒருத்தர் வந்தாருங்க தலைமை தேர்தல் அதிகாரியாக. அவர் வந்த பிறகு தான் இந்த தேர்தல் துறை இந்த விதிமுறைகள்லாம் இப்படி இருக்குது அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரிய வந்ததுங்க. இந்த வாக்குச்சாவடியிலிருந்து 100 மீட்டர் அளவுக்கு யாரும் கட்சி பிரமுகர்கள் உள்ளே நுழையக்கூடாது. இந்த வாக்குச்சீட்டுகளில் வேட்பாளர்களின் சின்னம் பொருத்தி இருக்கக்கூடாது. வாக்காளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வாக்குச்சீட்டுகளில் தேர்தல் துறையை வழங்க வேண்டும். இப்படி பல விதிமுறைகள் இப்பவும் பின்பற்றப்படுகிறது. அவர் வந்த பிறகுதான் இப்படியெல்லாம் தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது என்பது பொதுமக்களுக்கு தெரிந்தது. அது பின்பற்றவும் படுகிறது. எப்போதாவது ஒரு நல்ல மனிதர், இது மாதிரி மனிதரில் மாணிக்கம் பிறந்து மறைவதால் தான் நமக்கு நாட்டில் பருவமழை பொய்க்காமல் பெய்கிறது. நாமும் சுபீட்சமாக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.